தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, நம் பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களில் மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை மற்றும் மதிய உணவு சாப்பிடாத மாணவர்களின் எண்ணிக்கை இவற்றை noon meal program TN என்ற செயலியில் பள்ளி வேலை நாட்களில் தினமும் பதிவீடு செய்ய வேண்டும். noon meal program என்ற செயலியை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்து பதிவிறக்கம் செய்து அதை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் பிளே ஸ்டோர் செயலியை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் noon meal program TN என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது noon meal program TN BSNL education அப்படின்ற ஒரு செயலி உங்களுக்கு காட்டப்படும். அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு ஊதா வண்ணத்தில் இன்ஸ்டால் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இந்த செயலியானது பதிவிறக்கம் ஆகி கொண்டிருக்கின்றது. இப்போ noon meal program TN அப்படின்ற செயலியானது பதிவிறக்கம் செய்யப்பட்டு விட்டது. தற்போது இந்த செயலியை இங்கேயே தெரிந்து கொள்ளலாம். அவ்வாறு இல்லை அப்படின்னா இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. நண்பர்களே, தற்போது உங்கள் அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் noon meal program TN அப்படின்ற செயலி பதிவிறக்கம் செய்யப்பட்டிருக்கும். அந்த செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு mid day meal scheme PM Poshan Tamil Nadu, அது கீழே மொபைல் நம்பர் அப்படின்னு இருக்கும். இப்போ தலைமை ஆசிரியருடைய 10 இலக்க அலைபேசி எண்ணை இந்த இடத்துல மொபைல் நம்பர் அப்படின்ற கட்டத்தில் பதிவு செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா மதிய உணவுக்கு பொறுப்பாசிரியர் போட்டிருந்தீங்கன்னா அவர்களுடைய 10 இலக்க அலைபேசி எண்ணை இந்த மொபைல் நம்பர் அப்படின்ற கட்டத்தில் பதிவு செஞ்சுக்கோங்க. இப்போ மொபைல் நம்பரை பதிவு செஞ்சதுக்கப்புறம் அது கீழே கெட் OTP அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பதிவு பண்ண அலைபேசி எண்ணுக்கு ஒன் டைம் பின் நம்பர் உங்களுக்கு 4 இலக்கத்தில் உங்களுக்கு ஒரு குறுஞ்செய்தியாக உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். இப்போ இது போல் allow noon meal program TN to read the message below and enter the code அப்படின்னு இருக்கும். இதில் 4 இலக்கத்தில் ஒரு கோடு உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கும். அந்த கோடை மேலே இருக்கக்கூடிய ஓடிபி அப்படின்ற கட்டத்தில் பதிவு செய்யுங்க. பின்பு லாகின் அப்படின்ற பொத்தான் அழுத்துனீங்கன்னா இப்போ இந்த பக்கத்துக்கு வந்துடும். இந்த பக்கத்தில் முதலாவதாக noon meal சர்வ்டு அப்படின்னு இருக்கும். இப்போ மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையை பதிவு செய்யணும். அதற்கு noon meal சர்வ்டு அதை அழுத்துனீங்க அப்படின்னா இதில் கிளாஸ் 1 to 5 total opted அப்படின்னு இருக்கும். அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்கள் மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களின் மொத்த எண்ணிக்கையை இந்த இடத்துல பதிவு செய்யணும். இப்போ எங்களோட பள்ளியில் 142 பேர் வந்து மதிய உணவு சாப்பிட்றாங்க. அதனால் நான் 142 அப்படின்ற எண்ணை பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல் 6லேருந்து 8, 9 to 10 இதில் அந்தந்த வகுப்பில் எத்தனை மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்றாங்க அப்படின்றத நீங்கள் அந்த கட்டத்தில் நீங்கள் பதிவு செஞ்சுக்கோங்க. எங்களுடைய பள்ளி தொடக்கப்பள்ளி, அதனால் கிளாஸ் 1 to 5 அதில் மொத்த மாணவர்கள் மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையை நான் பதிவு செஞ்சுட்டேன். பின்பு கீழே ஆரஞ்சு வண்ணத்தில் சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்குது, அதை அழுத்துறேன். மெசேஜ் சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துருச்சு. அவ்வளோதான் நண்பர்களே. இதுபோல் உங்களுடைய பள்ளியில் பள்ளி வேலை நாட்களில் மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையை noon meal சர்வ்டு அப்படின்ற பொத்தானை அழுத்தி மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையை பதிவு செஞ்சுக்கோங்க. அடுத்து noon meal திட்டம் எங்களுடைய பள்ளியில் இல்லை அப்படின்னா அதற்கான காரணத்தை நீங்கள் தேர்வு செய்யணும். அதற்கு noon meal not served அதை அழுத்துங்க. இதில் சூஸ் எ ரீசன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துனீங்க அப்படின்னா இதில் பல்வேறு காரணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் மதிய உணவு உங்களுடைய பள்ளியில் ஏன் இல்லை அப்படின்றத சரியான காரணத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. பின்பு சப்மிட் அப்படின்றத தேர்வு செய்யுங்க. அடுத்து கெட் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா school code, school name, district, block, village name, school type name, school category name, kitchen type name, headmaster name, headmaster mobile number, headmaster smart phone mobile, அது எஸ்ஆ நோவா அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். அதில் teacher 1 name, teacher 1 mobile number, teacher 1 smart mobile, teacher 2 name, teacher 2 mobile number, teacher 2 smart mobile. அடுத்து டோட்டல் என்ரோல்டு 1 to 5. இப்போ உங்களுடைய பள்ளி வந்து தொடக்க பள்ளியாக இருந்துச்சு அப்படின்னா டோட்டல் என்ரோல்டு 1 to 5ல் மொத்தம் எத்தனை பேர் அப்படின்னு காட்டப்படும். அடுத்து டோட்டல் ஆப்டு 1 to 5 அதில் மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை கீழே காட்டப்படும். அதுக்கடுத்தது டோட்டல் என்ரோல்டு 6 to 8 அது இருந்துச்சு அப்படின்னா அதில் மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை எத்தனை, அதில் மொத்தம் எத்தனை மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்றாங்க அப்படின்றது டோட்டல் ஆப்டடு 6 to 8 அப்படின்றதில் காட்டப்படும். அடுத்து டோட்டல் என்ரோல்டு 9 to 10 அதில் மொத்தம் எத்தனை மாணவர்கள் இருக்காங்க, என்ரோல்டு பண்ண மாணவர்கள் எண்ணிக்கை காட்டப்படும். அதுக்கப்புறம் டோட்டல் ஆப்டடு 9 to 10 அதில் எத்தனை மாணவர்கள் மதிய உணவு சாப்பிட்றாங்க, அவர்கள் எண்ணிக்கை இந்த இடத்துல காட்டப்படும். இதுபோல் நாம் பள்ளியில் மதிய உணவு சார்ந்த விவரங்கள் இந்த ஸ்கூல் டீட்டெயில் அப்படின்ற பக்கத்தில் காட்டப்படும். நண்பர்களே, இந்த ஸ்கூல் டீட்டெயில் தகவலில் ஏதேனும் நீங்கள் மாற்றம் செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பள்ளி சத்துணவு அமைப்பாளர் மூலமாக யூனியன் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு யூனியன் அலுவலகத்தின் மூலமாக இந்த ஸ்கூல் டீட்டெயிலில் இருக்கக்கூடிய தகவலை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அடுத்து இந்த செயலியில் இறுதியாக பார்த்தீங்க அப்படின்னா லாக் அவுட் அப்படின்னு இருக்குது. இப்போ நீங்கள் லாக் அவுட்டை நீங்கள் வந்து அழுத்திட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் நீங்கள் லாகின் பண்ணும் பொழுது உங்களுடைய அலைபேசி எண்ணுக்கு 4 இலக்கத்தில் ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் பதிவு செஞ்சுட்டு தான் நீங்கள் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த செயலியில் மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை பதிவு செய்த பின்பு லாக் அவுட் செய்ய வேண்டாம். அதுபோல் மிக முக்கியமாக பள்ளி வேலை நாட்களில் காலை 10 மணிக்குள் இந்த செயலியில் உங்களுடைய பள்ளியில் மதிய உணவு சாப்பிடக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையை பதிவு செஞ்சுக்கங்க.
அல்லது அன்றைய தினம் உங்களுடைய பள்ளியில் மதிய உணவு கிடையாது அப்படின்னா noon meal not served அப்படின்ற இரண்டாவது பொத்தானை அழுத்தி அதற்கான காரணத்தை பதிவு செஞ்சுக்கங்க.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.